அந்த இடத்துல புலம்புறதை விட்டுட்டு அதுக்கு ஒரு மாற்று வழி இருக்கு. என்னன்னா, அந்த வீட்டுல நிறைய இழப்புகள் இருந்தாலும் ஓரிரண்டு நல்ல விஷயங்களாவது நடந்திருக்கும். அப்ப அந்த வீட்டுக்கு thanks பண்ணுங்க, நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றெழுத்து மந்திரத்தின் மூலம் எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்துல சாதிக்கலாம். அப்ப இந்த thanks அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அந்த வீட்டுக்கு, நீ எல்லாம் நிறைய எனக்கு இழப்பெல்லாம் கொடுத்துட்ட, என் பொருளெல்லாம் நிறைய இழந்துட்டேன், என்னோட கௌரவத்தை இழந்துட்டேன், என்னோட புகழ் இழந்துட்டேன், என்னோட வளர்ச்சி தடைபட்டு போச்சு, என் பிள்ளைங்களாம் நான் ஓரளவுக்கு படிச்சுட்டு அடுத்த லெவல் போகாம கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எங்களையெல்லாம் உயிரோட வச்சிருக்க, உனக்கு ஒரு நன்றி, அவ்வளோதான். ஏன்னா இது வந்து வாஸ்து அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்த வச்சிருக்கு. ஒன்று உயிர் பற்று, ஒன்று பொருள் பற்று. அப்ப எங்கெல்லாம் உயிரிழப்புகளை கொடுக்குதோ அங்க பொருளாதாரத்தை பாதிக்கிறது இல்லை. எங்கெல்லாம் கடன்களை உருவாக்கி மீளா கடன்ல கொண்டு போய் சிக்க வைக்குதோ அங்க வந்து உயிரை காப்பாத்திடுது.
உயிரை காப்பாத்திரு.
அப்ப இந்த ரெண்டு விஷயத்துல நம்ம வந்து கவனிக்கிறோம். இது எல்லாமே என்னன்னா, அந்த வீட்டுக்கு எப்பெல்லாம் பசிக்குதோ, எப்பெல்லாம் அதுக்கு இறை தேடுதோ, இறை வருதோ, ஒரு சிங்கம் மாதிரி புலி மாதிரி அதுக்கு எப்ப பசிக்குதோ அப்போ ஒரு ஆளை அதுக்கு உண்டான உயிரையோ ஆரோக்கியத்தையோ பொருளாதாரத்தையோ கெடுக்குது, உறவுகளையோ கெடுக்குது. அப்ப இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல